Hi சொந்தங்களே, எல்லாருக்கும் வணக்கம். நம்ம channel one K subscribers reach பண்ணியிருக்கிறோம். சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. அடுத்து நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ இன்றைக்கி என்னென்னு பார்த்தீங்கன்னா, மசாலா வறுத்து அரைச்சி வச்ச சிக்கன் குழம்பு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் ஒரு கிலோ சிக்கன் வாங்கிட்டு வந்து ரெண்டு டைம் தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு அதை ஒரு பாத்திரத்தில் மாற்றுறேன். மாற்றியாச்சு. அதில் கொஞ்சமாக லெமன் சாறு விட்றேன். அப்புறம் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு கொஞ்சமாக சேர்க்குறேன். அப்புறமா கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். அப்புறமா கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு இப்போ மிக்ஸ் பண்ணி இதை ஊற வைக்க போகிறோம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை ஊற வச்சுக்கிறோம். அப்புறமா அப்புறமா ஒரு பாத்திரத்தில் மல்லி, அப்புறமா ஜீரகம், அப்புறம் சோம்பு, கிராம்பு, ஏலக்காய், அன்னாச்சிப்பூ, ஜாதிபத்திரி, கொஞ்சம் ஜாதிக்காய், அதோட பட்டை, அப்புறமா கடல் பாசி, பிரியாணி இலை, இதை போட்டு நல்லா வறுத்துக்கிடுவோம். அப்புறம் கொஞ்சமாக பெப்பர் சேர்த்துக்கலாம். சேர்த்து வறுத்துக்கலாம். கஸ்தூரி மேத்தி கடைசியாக சேர்த்துக்கலாம். அதை சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை நம்ம நல்லா சூடு ஆறுனதுக்கப்புறமா ஒரு சின்ன மிக்சி ஜாரில் மாற்றிட்டு இதை அரைச்சி வச்சுக்கலாம். இப்போ மிக்சி ஜாரில் மாற்றுறோம். அதோட இது காரத்துக்காக காஷ்மீரி சில்லி பவுடர் ரெண்டு ஸ்பூனாக சேர்க்குறேன் நான். அதை ஒரு ஓரமாக இருக்கட்டும். அப்புறமா அதுக்கு தேவையான ஆனியன், டொமேட்டோ, சில்லி எல்லாம் கட் பண்ணிக்கலாம். இப்போ ஆனியன் மூணு ஆனியன் எடுத்துருக்கேன். அந்த மூணு ஆனியனை கட் பண்ணி எடுத்துக்கிறேன். நைஸாக கட் பண்ணணும். ஆயிலில் இது நல்லா சுருங்கி வதங்குற அளவுக்கு இருக்கணும். அதனால் நம்ம நைஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். அப்புறமா மிளகாய், பச்சை மிளகாய் கட் பண்ணி எடுத்துக்கிறோம். இதையும் நைஸாக கட் பண்ணிக்கிறோம். ரெண்டு ரெண்டாக கீறி நைஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
இதை பாத்திரத்தில் மாற்றிக்கிறோம். அப்புறமா தக்காளி, சின்ன தக்காளி இருந்தாலும் அஞ்சு தக்காளி எடுத்துருக்கிறேன். இதையும் அதே மாதிரியே நைஸாக சின்னதாக கட் பண்ணிக்கிடுவோம். நம்ம இதில் தேங்காய் சேர்க்க போகிறதில்ல, அதனால் இந்த ஆனியன் டொமேட்டோ ப்ளஸ் தயிர் சேர்ப்போம். இதுதான் அதுக்குள்ள கிரேவி. அதனால் நம்ம ஆனியன் டொமேட்டோ கொஞ்சம் அதிகமாக சேர்க்கணும். இதையும் இந்த மாதிரி நைஸாக கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணியாச்சு. இப்போ இதை ஒரு அடுத்து ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். அப்புறம் கொத்தமல்லி, அப்புறம் புதினா, கருவேப்பிலை, இதை மூணையும் கட் பண்ணி எடுக்க போகிறோம். கொஞ்சமாக புதினா கட் பண்ணிக்கலாம், கொஞ்சமாக கருவேப்பிலை கட் பண்ணி இது ரெண்டு மூணையும் ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கிறோம். அப்புறம் ஒரு கடாயில் ஆயில் சேர்த்துக்கலாம். அப்புறம் நம்ம கார்லிக்கை சின்னதாக சாப் பண்ணி வச்சுருந்தோம், அதை சேர்த்துக்கலாம். அப்புறம் ஜிஞ்சர் சேர்த்துக்கலாம். இதையும் சின்னதாக சாப் பண்ணி வச்சுருந்தோம், சின்ன அதையும் சேர்த்துக்கலாம். அரைச்சி சேர்க்குறதுக்கு இது கட் பண்ணி சேர்த்தா கொஞ்சம் நல்லாயிருக்கும். நல்லா சுருங்கி வேகணும், அப்போ தான் அதோட taste. Plus green chilli cut பண்ணி வச்சோம்ல, அதை சேர்த்துக்கலாம். அப்புறமா ஆனியன் கட் பண்ணி வச்சோம்ல, அந்த ஆனியனை சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கிக்குவோம். ஆயில் கொஞ்சம் எக்ஸஸாகவே விட்டுக்கலாம். நல்லா ப்ரௌன் கலராக வரணும், அந்தளவுக்கு வதக்கிக்கலாம். இப்போ கொஞ்சம் கல் உப்பு போட்டுக்கலாம். இப்போ நல்லா சுருங்கி வதங்கிடுச்சு. கொஞ்சம் மஞ்சத்தூளும் கொஞ்சம் சேர்த்துக்கிறோம். இதில் கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்தாச்சு. நல்லா சுருங்கி வதங்குது பாருங்கள். இந்த அளவுக்கு சுருங்கி வதங்கணும். அப்புறம் தான் நம்ம கட் பண்ணி வச்ச தக்காளி சேர்க்க போகிறோம். சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவோம். இந்த தக்காளி நல்லா எண்ணெயில் வதங்கணும். மாதிரி லைட்டாக கிரேவி ஆகணும். அப்புறமா நம்ம அந்த வறுத்து அரைச்ச அந்த மசாலாவை சேர்த்துக்குவோம். இது மட்டும்தான் இதுக்கு செய்யக்கூடிய மசாலா. வேறு எந்த மசாலாவும் நம்ம சேர்க்க போகிறதில்ல. இதை நல்லா எண்ணெயில் வதக்கிக்குவோம். ஏற்கனவே வறுத்தாச்சு, எண்ணெயிலையும் ஒரு தடவை வதங்கணும். அரைச்சதோட நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா மணம் கம கம கமன்னு வரும்.
பாத்திரத்தில் பிடிக்காத அளவுக்கு நல்லா நம்ம வதக்கிடுவோம் இதை. அப்புறமா கொஞ்சமாக தயிர் சேர்த்துக்கலாம். தயிர் சேர்த்தாச்சு, அப்படியே மிக்ஸ் பண்ணிக்குவோம். எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நம்ம இதை வதக்கியாச்சு. நல்லா வதக்கிக்குவோம். எண்ணெய் எவ்வளோ அழகாக பிரிஞ்சு மேலே வந்துச்சு பார்த்திங்களா? இப்போ தான் நம்ம இந்த சிக்கனை ஊற வச்சுருக்கோம் பார்த்திங்களா, அதை அப்படியே சேர்க்க போகிறோம். அதில் சேர்த்துட்டு அதிகமெலாம் கிளற தேவையே இல்லை. லைட்டாக ஒரு கிளறு கிளறி சிம்மில் வச்சு மேலே ஒரு தட்டை போட்டு மூடி வச்சிட்டோம்னாலே போதும். ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு ஒருக்கா லைட்டாக ஒரு லைட்டாக ஒரு கலர் சென்டரில் டென் மினிட்ஸில் ரெடி ஆயிடும். அது அழகாக குக் ஆயிரும். ஏற்கனவே நம்ம இதை ஊற வச்சுருக்கிறோம். லெமனு ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டில் ஊற வச்சுருக்கிறதுனால குயிக்காகவே ரெடி ஆயிரும். அவ்வளோ. இந்த மாதிரி ஒரு கலர் எல்லா இடத்துலையும் மசாலா படணும், அந்த அளவுக்கு ஒரு கலர் மட்டும் கிளறி விட்டால் போதும். இந்த மாதிரி கிளறி மூடி போட்டு வச்சோம்னா போதும், அழகாக ரெடி ஆகிடும். மூடி போட்டு அழகாக அந்த எண்ணெய் பிரிஞ்சு மேலே வந்துருச்சா? இப்போது வந்து நம்ம கட் பண்ணி வச்ச மல்லி, கருவேப்பிலை, புதினா சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரெடி. இவ்வளோ நேரம் வீடியோ பொறுமையாக பார்த்து எல்லோருக்கும் ரொம்ப நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.